இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி கள்ளக்காதல் தவறான பழக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது மோசமான தவறான பழக்கத்தால் Trichy யை அதிர வைத்த ரஹமத் பேகம் மற்றும் சென்னையை சேர்ந்த சரண்யா, இந்த இரண்டு பெண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது ரஹமத் பேகம் என்ற பெண்ணை பற்றி தான். தவறான பழக்க வழக்கங்கள் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அதிகரித்துட்டு வருது. இதில் கடுமையாக பாதிக்கப்படுவது என்னவோ ஆண்களாக கட்டிய கணவன்களாகத்தான் இருக்காங்க. அப்படி ஒரு மோசமான சம்பவம் தான் Trichy யில் நடந்தேறி இருக்கின்றது. Trichy தாராநல்லூர் பூக்கொல்லை தெருவை சேர்ந்தவர் தான் ஷேக் தாவூத். இவருக்கு 40 வயதாகின்றது. தையல்காரராக இருக்கிறாரு. இவர் பிறவியிலேயே காது கேட்காத, வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த ஷேக் தாவூத்தின் மனைவியின் பெயர் ரஹமத் பேகம் என்கிற யாஸ்மின். இந்த பெண்ணுக்கு 31 வயதாகின்றது. இந்த தம்பதிக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. இவங்களுடைய வீட்டின் முதல் தளத்துல ஷேக் தாவூத்தின் தங்கை கணவரான அப்துல் அஜீஸ் அப்படின்றவர் குடும்பத்தோட வசித்துட்டு வராரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அப்துல் அஜீத்துக்கும் இந்த ஷேக் தாவூத்தினுடைய மனைவி ரஹமத் பேகம் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விஷயம் ஷேக் தாவூத்துக்கு ஒரு கட்டத்தில் தெரிய வந்திருக்கின்றது. இதனால மனைவியை கண்டித்திருக்கிறாரு. சரி, இதோட இங்க நாம இது வரைக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அது நண்பனா இருந்தாலும் சரி, உறவினரா இருந்தாலும் சரி, பக்கத்திலேயே வச்சிருந்தா இப்படிதான் நடக்கும். ஆகையால கொஞ்சம் தள்ளியே இருப்பது ரொம்ப ரொம்ப நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. சரி, ரைட்டு. இந்த விஷயத்தை பத்தி கண்டிச்சார் அல்லவா, அதன் பிறகு குடும்பத்தினர் அனைவருக்குமே இந்த விஷயம் தெரிய வந்துடும் அப்படின்றதுனால இந்த 2 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இவனை விட்டா வேலைக்காகாது, ஷேக் தாவூத்தினுடைய கதை முடிய வேண்டும் அப்படின்ற மாதிரி நினைத்திருக்காங்க. இதனால ஷேக் தாவூத்துக்கும் ரஹமத் பேகத்துக்கும் இடையே அடிக்கடி இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த ரஹமத் பேகமும் அப்துல் அஜீஸும் ஒரு பிளான் போட ஆரம்பிச்சாங்க. அப்படி பிளான் போடும்போது தான் திடீரென ஒரு கட்டத்தில் இந்த ஷேக் தாவூத்துக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கின்றது. இதனையே சாக்காக பயன்படுத்தி கொண்ட மனைவி ரஹமத் பேகம் Trichy அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்போது மாத்திரைகள், மருந்து மாத்திரைகள் எல்லாம் எழுதி கொடுத்திருக்காங்க. கணவரை அன்பாக கவனித்துக் கொள்வது போல நடித்திருக்கா இந்த ரஹமத் பேகம். 2 நாள் கழித்து டாக்டர்கள் எழுதி கொடுத்த மாத்திரைகளுக்கு பதிலாக வேறு ஒரு மாத்திரையை பார்த்தீங்கன்னா இந்த அப்துல் அஜீஸ் ரஹமத் பேகத்திடம் தந்திருக்கான். அதன் பிறகு வீட்டுக்கு அழைத்து வந்திருக்காங்க. அந்த மாத்திரையை கொடுத்திருக்காங்க. மாத்திரையை கொடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ செய்ய முயற்சித்திருக்காங்க. திமிரி கொண்டு முனகல் சத்தம் போட்டிருக்காரு ஷேக் தாவூத். இந்த சத்தம் கேட்டு அவருடைய பெரியப்பா மகன் சஃபி அப்படின்றவர் ரூமுக்குள்ளார வந்திருக்கிறாரு. என்னாச்சுன்னு கேட்டிருக்கிறாரு. அதற்கு அந்த ரஹமத் பேகம், இது எங்களுடைய குடும்ப பிரச்சனை, இதில் தலையிட்டா உன்னையும் பார்த்தீங்கன்னா முடித்து விடுவோம் அப்படின்ட்டு மிரட்டி இருக்காங்க. இதனால பயந்து போன சபி அங்கிருந்து அலறி வெளியே வந்துட்டு இருக்கிறாரு. பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மோசமான வேலையை அவங்க காட்டியிருக்காங்க. கதையை முடித்திருக்காங்க. மறுநாள் காலையில் 7 மணிக்கு உடல்நிலை மோசமாகி ஷேக் தாவூத் காலமாகிட்டார் அப்படின்னுட்டு மனைவி நாடகமாடி இருக்கா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இறுதி சடங்கெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதற்குள்ளார நள்ளிரவில் நடந்த அக்கிரமங்களை ஒன்று விடாம குடும்பத்தினரிடம் சொல்லிவிட்டார் அந்த சபி. இதையடுத்து காந்தி மார்க்கெட் போலீசார் விரைந்து சென்று விசாரணையும் நடத்தினாங்க. அப்போதுதான் இந்த ரஹமத் பேகமும் அந்த அஜீஸும் செஞ்ச மோசமான சம்பவங்கள் அனைத்தும் வெளியே வந்திருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணை Trichy முதலாவது கூடுதல் செஷன்ஸ் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. இந்த வழக்கானது பார்த்தீங்கன்னா தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அப்துல் அஜீஸுக்கும் ரஹமத் பேகத்திற்கும் ஆயுள் தண்டனையும் தலா 2000 அபராதமும் விதித்து நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பளித்திருக்கிறாரு. இந்த தீர்ப்பானது Trichy வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதோட இந்த மாதிரியான சம்பவத்தில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்றதற்கு ஏற்றார் போல இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நாம பார்க்க போறது சென்னையை சேர்ந்த சரண்யாவை பற்றி தான். சென்னை கொடுங்கையூர் வெங்கடேஸ்வரா நகர் 2வது தெருவை சேர்ந்தவர் 35 வயதான மணிகண்டன். இவர் பார்த்தீங்கன்னா கார் டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. கடந்த 2014ஆம் ஆண்டு சரண்யா என்பவருடன் திருமணமாகி ஒரு மகன் மற்றும் மகள் இருக்காங்க. கணவன் மனைவி இடையே அடிக்கடி சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வந்திருக்கின்றது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நவம்பர் 23ஆம் தேதி அன்று இரவு 9 மணி அளவில் குடி போதையில வீட்டிற்கு வந்திருக்கிறார் மணிகண்டன். தன்னுடைய மனைவி சரண்யா கூட திரும்பவும் சண்டையிட்டு இருக்கிறாரு. அதன் பிறகு வீட்டில் இருந்த ஹாலில் சரண்யா மற்றும் அவருடைய 2 பிள்ளைகள் படுத்து உறங்கி இருக்காங்க. இந்த குடியில இருந்த மணிகண்டன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம்ல சென்று உறங்கி இருக்கிறாரு. இரவு 11:30 மணி அளவுல சரண்யா எழுந்து படுக்கை அறையின் கதவை தாழ்பால் போடாததால கதவை திறந்து பார்த்தபோது பெட்ரூமில் இருந்த மின் விசிறியில பார்த்தீங்கன்னா காலமாகி இருந்திருக்கிறாரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த சரண்யா அந்த கயிறை அறுத்து அக்கம் பக்கத்தினர் உதவியோட அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காண்பித்திருக்காங்க. அப்போது தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் மணிகண்டனை பரிசோதனை செஞ்சுட்டு இல்லை, இவர் ஏற்கனவே காலமாகிட்டாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால அந்த சரண்யாவும் அக்கம் பக்கத்தினரும் மணிகண்டனினுடைய உடலை எடுத்து வந்திருக்காங்க. இது குறித்த தகவல் மணிகண்டனினுடைய அக்கா உமா மகேஸ்வரிக்கு தெரிய வந்தது. அவங்க காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்காங்க. உடனே கொடுங்கையூர் போலீசார் மணிகண்டன் வீட்டிற்கு வந்து அவருடைய அந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக மீண்டும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நவம்பர் 24ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் மருத்துவர்கள் முன்னிலையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் காலமான மணிகண்டன் பார்த்தீங்கன்னா தானாக இறக்கவில்லை அப்படின்ற மாதிரியும் யாரோ ஏதோ செய்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் பார்த்தீங்கன்னா விசாரணையில் இறங்கி இருக்காங்க. அதில் பல்வேறு திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியது. அதாவது மணிகண்டனினுடைய பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய திவாகர் என்ற நபரோட மணிகண்டனினுடைய மனைவி சரண்யாவிற்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 4 வருடங்களாக இவர்கள் பழகி வந்திருக்காங்க. இதனை மணிகண்டன் கண்டித்திருக்கிறாரு. இதனால கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டு வந்திருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கொடுங்கையூர் போலீசார் சரண்யாவை அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அதில் திவாகர் உடனான அந்த பழக்கம் அனைத்தையும் இந்த சரண்யா போலீசாரிடம் சொன்னதோட மட்டுமல்லாமல் மணிகண்டன் பார்த்தீங்கன்னா இந்த சரண்யாவை இந்த மாதிரி பண்றியா அப்படின்னுட்டு தினமும் தொல்லை கொடுத்து வந்திருக்கின்றார், சித்திரவதை பண்ணியிருக்கின்றார். அதை சித்திரவதைன்னு சொல்ல முடியாது, சரியான தண்டனையை கொடுத்திருக்கிறார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கின்றது. இதனால் இந்த சரண்யாவும் அந்த திவாகரும் பிளான் போட்டிருக்காங்க. பிளானின் படி பார்த்தீங்கன்னா சம்பவத்தை அன்று அந்த குடிபோதையில் வந்திருக்கிறாரு. அப்போது இந்த சரண்யா மற்றும் அந்த திவாகர் 2 பேரும் சேர்ந்து தான் மணிகண்டனை இந்த நிலைக்கு ஆளாக்கினாங்க அப்படின்றத விசாரணையில் இந்த சரண்யா சொல்லிட்டு இருக்கா. இதன் பிறகு கொடுங்கையூர் போலீசார் இது சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க, அந்த சரண்யா கிட்டையும் அந்த திவாகர் கிட்டையும். இந்த மோசமான சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த சரண்யாவுக்கும் அந்த திவாகருக்கும் என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே நாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ரஹமத் பேகம், அந்த ரஹமத் பேகத்துக்கும் என்ன தண்டனை கொடுக்கணும், இந்த சரண்யாவுக்கும் என்ன தண்டனை கொடுக்கணும்? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க இந்த பதிவு நிச்சயம் உதவும். இதை பார்த்தாவது மற்றவர்கள் திருந்த வேண்டும்.